கடந்த 40 வருடங்களில் மனசு நிறைய சினிமா கனவுகளை சேர்த்துக்கிட்டு ஒரு மஞ்சப்பையை தூக்கிட்டு எப்படியாவது இயக்குனராகணும்னு சென்னைக்கு வந்து இறங்குகிற பல இளைஞர்களுடைய ஒரே கனவு என்னவாக இருக்கும் தெரியுமா? ஒன்று ரஜினியை வச்சு படம் பண்ணணும், இல்லைன்னா கமலை வச்சு படம் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அவர்கள் அந்த கோலை அடைஞ்சாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தனி. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு மிகப்பெரிய லெஜண்டாக, ஒரு மிகப்பெரிய எவரெஸ்ட்டாக இந்த இளைஞர்களுக்கு கண்ணில் எப்பவுமே இருப்பாங்க. அந்த கனவை எப்படியோ முட்டி மோதி தட்டு தடுமாறி பெரிய போராட்டங்களுக்கு இடையில அடைகிற அந்த இளம் வாலிபன் ஒரு இயக்குனராக மாறி அந்த அடைகிற லட்சியம் மிக சரியாக அமைஞ்சுதா அப்படின்னா பெரும்பாலும் இல்லாமல் போகுது. அதுதான் வந்து பெரிய வருத்தமாகவும் இருக்குது. இப்போ பாலச்சந்தர், பாரதி ராஜா, மகேந்திரன், பாலு மகேந்திரா, இது போன்ற இயக்குனர்கள், இன்னும் Mani Ratnam, Shankar, இந்த மாதிரி இயக்குனர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து திரும்பி வந்து படம் எடுத்தால் கூட இந்த கூட்டம் வந்து அதை ரசிக்குமா அப்படின்னு தெரியல. ஏன்னா குப்பைகளை ரசிக்கக்கூடிய கூட்டம் ஒன்று வந்துருச்சு, குப்பைகளை எடுத்து தருகிற இயக்குனர் கூட்டம் ஒன்று வந்துருச்சு. இதில் வந்து இந்த தமிழ் சினிமா எப்படி பிழைக்க போகுது, இது ஒரே அடியாக மண்டையை போட்டுருமா அப்படின்லாம் ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா ஒரு அறிமுக இயக்குனர் வரும்பொழுது ஒரு அற்புதமான கதையோடு வராரு. அதை வந்து அந்த கதையை இறக்கி வைக்கும்போது அவருக்கு சின்ன நடிகர்கள் இருந்தாலே போதும். இப்போ ஒரு லப்பர் பந்து உதாரணத்துக்கு சொல்லலாம், ஒரு பார்க்கிங் சொல்லலாம், ஒரு குட் நைட் சொல்லலாம், இது மாதிரி நிறைய படங்கள், இப்போ அயோத்தியை சொல்லலாம், இது மாதிரி நிறைய படங்கள். இவங்க எல்லாம் வந்து பெரிய இயக்குநர்களாக மாறும் பொழுது பெரிய நடிகர்கள்ட்ட போய் சேர்றாங்க. அந்த நடிகர்கள் கொடுக்குற அழுத்தமாக அல்லது பட்ஜெட் கொடுக்குற அழுத்தமாக அல்லது இங்கே ரசிகர்கள் கொடுக்குற அழுத்தமாக ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அவங்க எடுக்கிற படங்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரு மாதிரி விமர்சனத்துக்கு உள்ளாகுது. ஆக்சுவலாக வந்து ஒரு படம் விமர்சனத்துக்கு உள்ளாகாமல் திரைக்கு வரவே முடியாது. எல்லாருக்கும் எல்லா படமும் பிடிக்கும்னு சொல்லவே முடியாது. 100% ரசிகர்களுக்கு பிடித்த படங்களே கிடையாது. ஏதோ ஒரு குறைய சொல்லிட்டு வருவாங்க. பாகுபலி படத்திலேயே குறை சொன்னவர்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் வந்து அது முக்கியம் கிடையாது. அது எவ்வளவு சதவீதம் இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போ குறை சொல்பவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு சதவீதம் இருக்குது ஒரு படத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது தான் அந்த இயக்குனர் சரியானவரா இல்லையா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும். இந்த நேரத்தில் நான் வந்து தரணி போன்ற இயக்குனர்கள்லாம் நினச்சி பார்க்குறேன். ஒரு கில்லி, dhool, dhill, இந்த மாதிரி படங்களை, ghilli மாதிரி படங்கள்லாம் ரீமேக் படங்களாக இருந்தால் கூட அது தமிழுக்கு ஏற்ற மாதிரி ப்ரெசன்ட் பண்ணது. இந்த தில் dhool படங்களெல்லாம் அப்படி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் பேக்கடாக வர்ற இயக்குனர்கள் கூட அந்த படத்தை எவ்வளவு அழகாக தேன் தடவி நமக்கு கொடுத்தாங்க, அதில் எவ்வளவு ஹியூமர் சென்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்லாம் திரும்ப திரும்ப அதெல்லாம் நினச்சி பார்க்குறேன். ஒரு லிங்குசாமியினுடைய சண்டைக்கோழி படமெல்லாம் இன்றைக்கி நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 முறை பார்க்கலாம் அட்டி டைமில் திரும்ப திரும்ப. அவ்வளவு அற்புதமான படங்கள்லாம் கொடுத்தவங்க இங்கே இருக்காங்க. இது அதாவது ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவை வச்சுக்கிட்டு இப்படி தான் படம் எடுக்கணும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் எப்பவுமே இருந்ததில்லை. அதில் வந்து கதைகளையும் காட்சிகளையும் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக உருவாக்கி அப்படியே இந்த சீட்டு நுனியில் ரசிகனை உட்கார வைக்கிறது, அந்த கடைசி பாயிண்ட் வரைக்கும் அவனை வந்து அப்படியே கதற கதற காத்திருக்க வைப்பதற்கு இல்லை. அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான இயக்குநர்கள்லாம் இங்கே வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு சூழ்நிலை வந்து டோட்டலாக மாறிப்போச்சு. உங்களுடைய கனவு எல்லாமே வந்து 1000 கோடி அடிக்கலாமா 900 கோடி அடிக்கலாமாங்கிறதையோடைய முடிஞ்சு போயிருதோங்கிற ஒரு பயம்தான் நமக்கு வருது. இன்னொன்று, இப்போ நான் ஏன் இவ்வளவு பீடிகை போடுறேன் அப்படின்னா, நேற்று வந்த படம் தான். நேற்று வந்து அந்த Coolie படத்தை பார்த்துட்டு மிகப்பெரிய ஷாக்கிங் தான். ஏன்னா நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பாற்கடலை கடைஞ்சி கொஞ்சம் அமுதத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, மத்தியானம் நான் சாப்பிட்டுட்டு படம் எடுக்கிறேன்னு கேட்டால் கூட சன் பிக்சர்ஸ் வந்து பாற்கடலை கடைய ஆரம்பிச்சிருவாங்க போட்டிருக்கு. அப்படி வந்து அவர் கேட்டதெல்லாம் கொடுத்துருக்காங்க. உச்சபட்சமாக ரஜினியை கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி ரஜினி வந்து விஜய் வந்துட்டார், போட்டிக்கு வந்துட்டார் ரஜினி அப்படின்னா கூட ரஜினி தான் இமயமலை, ரஜினி தான் எவரெஸ்ட்டு, இப்போ பாக்கி எல்லாமே அதுக்கு கீழே தான். அப்படி ஒரு இமேஜ், அப்படி ஒரு பிம்பம், அப்படி ஒரு ரசிகர் கூட்டம் அவருக்கு வந்துருச்சு. அப்படிப்பட்ட ஒரு ஹீரோவே உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க, பார்த்துக்குங்க அப்படின்ட்டு. அதை விட வேற என்ன வேணும்? இப்போ லோகேஷ்க்கு வந்து 24 உதவி இயக்குநர்கள் இருக்காங்களா. இப்போ கடைசி இயக்குனர் கூட லோகேஷ்ட பேச முடியாது. கடைசி உதவி இயக்குனர் இருக்கார் பாருங்க, அவரு கூட அவர் கருத்தை லோகேஷ்ட சொல்ல முடியாது. அவருக்கு முந்தைய ஒரு லெவல் இயக்குநர்கள் இருப்பாங்க, உதவி இயக்குநர்கள், அவங்கள்ட்ட தான் சொல்லணும். அவங்க அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்கள்ட்ட கடத்துவாங்க. அது கடைசியாக அவர் காதுக்கு போகும்போது என்னவா போகும்னு தெரியாது. ஸோ இப்படி தான் வந்து அவருக்கு கீழே ஒரு 24 பேர் வேலை பார்க்குறாங்க. இந்த 24 பேரும் என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல. இதே பாக்கியராஜ் காலம்னு ஒன்று இருந்துச்சு, அவ்வளவு ஹியூமர் இருக்கும். பாண்டியராஜ் ஆண்பாவம்னு ஒரு படம் எடுத்தார், அதுக்கப்புறமும் படங்கள் எடுத்தார். பார்த்திபன் எவ்வளவோ படங்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவங்க வந்து உதவி இயக்குநர்களை பயன்படுத்திக்கிட்ட விதம், அவங்கள்ட்டேருந்து கிரகிச்ச விஷயங்கள், இவங்க வந்து அவங்களுக்கு உதவியாக இருந்தது, அவங்க இவங்களுக்கு உதவியாக இருந்தது, அது அப்படி இருக்கும். அப்படி வந்து இங்கே எங்கேயாவது ஏதாவது நடந்துச்சான்னா எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும் நடந்ததெல்லாம் தெரியல. ஏன்னா உள்ளபடியே ஒரு உதவி இயக்குனர் நம்முடைய குருநாதர் படம் நல்லா வரணும் அப்படின்னு தான் நினைப்பான். அந்த எண்ணத்தோடு தான் அவர்கிட்ட வந்து சேரணும்னு வருவான். அப்போ அவனுடைய கருத்தை இவர் ஏற்றுக்கிட்டாரா அல்லது அவனுடைய கருத்தே அவர் காதுக்கு போச்சாங்கிற சந்தேகங்கள்லாம் நமக்கு வருது. இந்த நேரத்தில் வேணால் நம்ம ஒரு உதாரணம் ஒன்று சொல்லலாம். ஆக்சுவலாக ராஜ்கிரண் படங்கள் வந்து ஆரம்ப காலத்தில் அவர் தயாரித்து இயக்கிய படங்கள்லாம் இருக்குல்ல, அவரே நடித்த படங்கள்லாம் எல்லாம் தாறுமாறாக ஓடி இருக்கு. வருஷ கணக்கிலெல்லாம் அவர் படங்கள் ஓடி இருக்கு. அன்னைக்கு ரஜினி எவ்வளோ சம்பளம் வாங்கினாரோ அதே சம்பளத்தை ராஜ்கிரண் வாங்கினார். ஆனால் அந்த ரகசியம் எங்கே எப்படின்னு ஒரு முறை விசாரிக்கும் போது சொல்கிறாரு, படத்தை அவர் எடுத்து முடிச்சுட்டு இந்த கடைசியாக இலை எடுப்பாங்கல்ல யூனிட்டில், அந்த இலை எடுக்கிறவர்லேருந்து டாப் டெக்னீஷியன் இருக்கார் பாருங்க, கேமராமேன், அது வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு ஷோ போடுவாராம். படத்தை எடுத்து முடித்து கம்ப்ளீட்டாக ஃபைனல் பண்ணி எல்லாரையும் வர சொல்லி உட்கார வச்சு ஒரு ஷோ போடுவாராம்.
என்ன பண்ணுவார், கருத்தை வந்து நீங்கள் நேரில் சொல்லும் பொழுது அவன் ஃப்ரீக்வெண்ட்டாக சொல்ல முடியாது. டைரக்டர் என்ன நினைப்பாரோ அப்படின்ட்டு சார் சூப்பர் சார்ன்ட்டு போயிடுவான். ஆனால் அவர் வாசலில் ஒரு பெட்டி ஒன்று வச்சு ஒரு பேப்பரும் பேனாவும் வரும்பொழுதே கொடுத்துருவார் அவங்ககிட்ட. நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை எழுதி அதுக்குள்ளே போட்டு போயிருங்க, பேர் கூட நீங்கள் போட தேவையில்லை அப்படின்ட்டு. எல்லாரும் கட்டாயமாக அதில் எழுதணும். நீங்கள் நல்லா இருக்குன்னு எழுது, நல்லா இல்லைன்னு எழுது, காரி துப்பு சூப்பர்னு எழுது, அவ்வளோ சுதந்திரமும் உனக்கு உண்டு. ஆனால் நீ அதுக்குள்ளே எழுதி போடணும் அப்படின்னு தான் அவங்கள உள்ளே கூப்பிடுவார். அவங்க போடுற எல்லா கருத்துக்களையும் உட்காந்து அவர் படிச்சிருக்கிறார். படித்து அதில் சொன்ன கரெக்ஷனை அவர் எடுத்திருக்கார். இதுதான் அவருடைய வெற்றிக்கு ஒரு பெரிய படியாக இருந்துச்சு. எதுக்கு இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு படத்தை எடுத்துட்டு அதை நீங்கள் காமிக்கணும். இன்றைக்கி பல பேர் வந்து ப்ரொடியூசருக்கே படத்தை காமிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ தக்லை படமெல்லாம் முத நாள் தான் சிம்புவும் பார்த்துருக்காரு, முத நாள் தான் கமலே பார்த்துருக்காரு. அப்போ நீங்கள் படத்தை, Mani Ratnam ங்கிற ஒரு பெரிய லெஜண்டு, அவர் எல்லாத்தையும் காமிக்கணும்னு அவசியம் இல்லை, ஏற்கனவே ப்ரூவ் பண்ணவர். ஆனாலும் ஒரு எத்திக்ஸ்னு ஒன்று இருக்குது. நம்ம ப்ரொடியூசருக்கு நம்ம படத்தை காமிக்கணும் அப்படின்னு அப்போ தானே அவருக்கு தெரியும் இதை வந்து என்ன மாதிரி கொண்டு போய் சேர்க்கணும், விளம்பரம் அதிகமாக கொடுக்கணுமா கொஞ்சமாக கொடுக்கணுமா, கொடுக்காமல் இருந்தாலே போதுமா அப்படிங்கிறதெல்லாம் அவர் தானே முடிவு பண்ண முடியும். அது அந்த சுதந்திரத்தையும் தயாரிப்பாளர் கொடுக்கறதில்ல, சக நடிகர்களுக்கும் படத்தில் நடித்தவங்களுக்கும் கொடுக்கறதில்ல. கொடுத்தா படத்தை பார்த்துட்டு அவர் ஒரு கருத்து சொல்லுவார், அந்த கருத்தை நீங்கள் மறுபடி சரி பண்ணணும், என்னத்துக்கு இதை போய் காமிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒன்று பண்ணுறது இருக்குல்ல, கடைசியில் படத்தையே குழி தோண்டி புதைக்கிற அளவுக்கு மாறுது. கிட்டத்தட்ட லோகேஷ் கனகராஜுடைய இந்த படமும் வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கு. படத்தில் பல காட்சிகள் வந்து ஒரு திடுக்கிடும் திருப்பங்களை கொடுக்குறாரு, ஒரு மிகப்பெரிய உழைப்பு இருக்குது. இப்போ அவ்வளோ பேரையும் வச்சுக்கிட்டு ஒரு டைரக்டரு ஒரு படத்தை எடுக்கிறதுங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ பேரையும் கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும். பல பேர் சொல்கிறதே கேட்க மாட்டான் டைரக்டர் சொல்கிறத. அப்படியும் அப்படியே ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி நின்று நீங்கள் எடுத்தால் தான் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியும். ஆனால் சரக்குன்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் வெறும் பாட்டில் ஊற்ற முடியாதுல்ல, பாட்டிலுக்குள்ளே ஒன்று இருக்கணும்ல. அப்படி எதுவும் இல்லாமல் இன்னொன்று வந்து எல்லாத்தையும் விட ஒரு படத்துக்கு ஹியூமர் ரொம்ப முக்கியங்க. எவ்வளவு சீரியஸான படமாக இருந்தாலும் அதில் ஒரு ஹியூமர் இருக்கணும். அப்போ தான் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல பார்க்குறவன் ரிலாக்ஸ் ஆவான். அப்படி எதுவுமே இல்லாமல் ரஜினி படங்கள்லாம் எல்லா படங்கள்லேயும் ஹியூமர் இருக்கும். எவ்வளவு பெரிய வெற்றி படமாக இருந்தாலும் அதுக்கு காரணமாக இருக்கிறது அதில் இருக்கிற ஹியூமராக இருக்கும். இப்போ படையப்பா படமெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி பட்டம் சீரியஸாக போயிட்டுருக்கும், அதுக்குள்ளே டக்குன்னு தூக்கி ஒரு ஹியூமரை போடுவாங்க. ரஜினி லைஃப்பில் வந்து ஒரு படையப்பா, ஒரு பாட்ஷா, ஒரு அண்ணாமலை தான். அதை தாண்டியெல்லாம் படமே கிடையாது. இன்றைக்கி இந்த படம் 100 பாட்ஷான்னு Nagarjuna ஏறி பேசிட்டு போயிட்டார். ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்கிறத இன்றைக்கி நிரூபிச்சிட்டாங்கல்ல. ஸோ அப்படியெல்லாம் ட்ராவல் ஆகி வந்த ரஜினி எப்படி இதில் கோட்டை விட்டார், எங்கே வந்து ஒரு சிக்கினார் சிதறினாருன்னு நமக்கு புரியவில்லை. ஒருவேளை ரஜினிக்காக சன் பிக்சர்ஸ் கொடுத்த சம்பளமா அப்படின்னா ரஜினி வாங்காத சம்பளம்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் வந்து பார்க்காத பணமும் கிடையாது. அவர் Nagarjuna சொன்னார் இல்லையா, அவர் அவ்வளோ பெரிய சொத்து உள்ளவர், அவர் எதுக்கு இப்போ நடிக்க வராரு, எதுக்கு வில்லனா நடிக்கணும்லாம் கேட்டார்ல. அந்த மாதிரி தான் இன்றைக்கி ரஜினிக்கும் வந்து பணம்ங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. மக்களுக்காக படம் எடுங்க, மக்கள் ரசிக்கிற மாதிரி படம் எடுங்க. இன்றைக்கி ரசனை மாறி போச்சு. இன்றைக்கி வந்து வர்ற குப்பைகள் எல்லாமே ரசிக்க ஆரம்பிச்சிட்டான். ஆனால் உங்களை ஃபாலோ பண்ணுற, உங்களுக்காக உயிரையே கொடுக்குற பல ரசிகர்கள் இங்கே இருக்காங்க. அவங்களுக்காக தான் நீங்கள் படம் பண்ணணும். சன் பிக்சர்ஸுக்காகவோ ஒரு வியாபாரத்துக்காகவோ. இப்போ சன் பிக்சர்ஸ் வந்து இந்த படத்தில் 500 கோடி போட்டுச்சுன்னா அவங்க ஒரு 700 கோடி அதை எடுத்துடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தால் கூட அது உங்கள் பிரச்சனை கிடையாதுல்ல. உங்கள் ரசிகர் 100% திருப்தியாக வெளில போகிறானாங்கிறது தானே உங்களுடைய பிரச்சனையாக இருக்கணும். ஆனால் அதையெல்லாம் நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையானே நமக்கு புரியல. Lokesh Kanagaraj வந்து இப்போ 24 உதவி இயக்குநர்களோட என்ன பண்ணாருங்கிற கேள்வியும் இருக்குது. இதற்கப்புறம் அவர் என்ன ஆவார்? ஏன்னா கைதி 2 படத்துக்கு ஒரு 70 கோடி சம்பளம் கேட்டதா ஒரு தகவல் இருக்குது. இதற்கப்புறம் அவர் நினைத்த அந்த சம்பளம் வந்து அவருக்கு கிடைக்குமா? நிம்மதியாக ஒரு படத்தை பண்ணிட முடியுமா? ஏன்னா இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறி இருந்ததுன்னா அவர் கேட்குறதெல்லாம் கொடுப்பாங்க. நான் சொன்னல, பார்க்கடலை கலைஞ்சி அமுதத்தை எடுத்துகிட்டு வாங்கன்னா கூட எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு படம் சறுக்குச்சுன்னா உங்களை சீன்றதுக்கு இங்கே ஆள் இருக்காது. Mani Ratnam த்துக்கே அதுதான் கதி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது Shankar உக்கே அதுதான் கதி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏன் வந்து டென்ஷன் ஆகுறீங்க? பதட்டத்தில் எடுக்கப்பட்ட படமாக இது அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. Lokesh Kanagaraj மீது நமக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையை அவர் மீண்டும் நமக்கு உயிர்ப்பிச்சு கொடுக்கணும்னா முதல்ல அவர் சரியாகணும். 10 பேரை வச்சு கதை கேட்கணும். அந்த 10 பேரை வச்சு நல்ல நல்ல சீன்களை சொல்ல வைக்கணும். எல்லாமே நான் யோசிக்கிறது தான் அப்படின்னு முடிவெடுத்தால் படம் யோசிக்கும்படியாக தான் முடியும்.